ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஸ்ரீ கர்க சம்ஹிதை, பிருந்தாவன காண்டம், ஓகே, ரெண்டாவது ஸ்கந்தம், ரெண்டாவது அத்தியாயம். என்ன அப்படின்னா, கிரிராஜன் கோவர்தனத்துடைய தோற்றம், பிரஜமண்டலத்திற்கு அதனுடைய வருகை, பிரஜமண்டலத்துக்கு எப்படி இவர் வந்தார் அப்படின்னுட்டு அதை பற்றி பார்க்க போறோம். ஸோ நந்த மகாராஜ் வந்து சனந்தர்கிட்ட கேட்கிறாரு, ஓ சிறந்த சனந்தரே, நீங்க சொல்றத கேட்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏற்படுறது. எவ்வளவு ஒரு சிறந்த விஷயம், இத்தனை நாள் எங்களுக்கு தெரியாம போச்சு. அப்பனா இந்த கோவர்தனம் எப்படி வந்தது, அதை பற்றியும் எங்களுக்கு சொல்லுங்களேன். ஏன்னா இப்ப வந்து விரஜமண்டலத்தை பத்தி சொல்லியாச்சு. ஸோ இந்த கோவர்தனகிரி அது எப்படி இங்க வந்தது, அதே போல சாக்ஷாத் யமுனா நதி அது எப்படி இங்க வந்தது, அதை பற்றியும் எங்களுக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னுட்டு நந்தர் வந்து கேட்கிறார். அப்ப வந்து சனந்தர் வந்து சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சமயம் அஸ்தினாபுரத்துல ராஜாவா யார் இருந்தது அப்படின்னா பாண்டு. ஓகேங்களா, அவர் தான் அப்ப மகாராஜாவா இருந்தார். ஸோ அவர் வந்து தர்மத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக ரொம்ப ஒரு சிறந்த கேள்வியை வந்து யார்கிட்ட கேட்கிறார் அப்படின்னா பீஷ்மர் கிட்ட கேட்கிறார். ஸோ அவர் கேட்ட கேள்விகள், அவர் சொன்ன பதில்கள், பீஷ்மர் சொன்ன பதில்கள் அனைத்தையும் நான் வந்து உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன் அப்படின்னுட்டு யார் சொல்றது, சனந்தர் வந்து சொல்றார். ஏன்னா அங்க இருக்கிறதுலே சனந்தர் தான் ரொம்ப ரொம்ப வயசானவர், அதனால்தான் அவருக்கு எல்லா விஷயங்களும் அங்க வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ அவர் கேட்ட கேள்விகள் நிறைய இருக்கு, அதுல குறிப்பிட்ட விடைகள் மட்டும் இங்க அவர் வந்து சொல்றார். என்ன அப்படின்னா, ஏன்னா பகவான் யாரு, பகவான் ஏன் இங்க வந்த, ஸோ இந்த விஷய கதைகள் எல்லாம் அவர் கேட்கிறார். ஸோ அப்ப வந்து பீஷ்மர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாட்சாத் பரிபூரணமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர் வந்து எண்ணற்ற பிரம்மாண்டங்கள், இப்ப நாம் இருக்கிறது ஒரு பிரம்மாண்டம், இது போல எண்ணற்ற பிரம்மாண்டங்களின் தலைவராக இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா சாக்ஷாத் கிருஷ்ணர் தான். அவர் தான் என்ன கோலோகத்தினுடைய நாதன், எல்லாம் செய்ய வல்லவர் அவர்தான். ஸோ ஆக்சுவலா பகவான் கிருஷ்ணர் இங்க வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, பூமியுடைய பாரத்தை குறைக்கிறதுக்காக வந்திருக்காரு. அவர்தான் ஜனார்தனன். ஸோ அவர் வந்து அவருடைய உயிர் காதலி யாரு அப்படின்னா ஸ்ரீமதி ராதாராணி. ஸோ தன்னுடைய ராதை கிட்ட கிருஷ்ணர் சொல்றார், இது போல நான் வந்து போக போறேன், எங்க பூலோகத்தை அவதாரம் எடுக்க போக போறேன். அப்ப வந்து ராதா சொல்றாங்க, இல்ல என்னால வந்து உங்களை பிரிஞ்சு இருக்கிறது முடியாது, தயவு செஞ்சு என்னையும் அழைச்சின்னு போங்க அப்படின்னுட்டு. ஓகே, அப்பனா நீயும் வா, என்னோட பூலோகத்துக்கு வா அப்படின்னுட்டு கிருஷ்ணர் வந்து சொல்றார். அப்படி சொல்லும் போது ராதாராணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓ என்னுடைய பிராணநாதா, நான் வந்து விருந்தாவனம் இல்லாம, யமுனா நதி இல்லாம, கோவர்தன மலை இல்லாம என்னால சந்தோஷமா வாழ முடியாது. அதனால நான் அங்க வரணும் அப்படின்னா எனக்கு இந்த மூணும் வேணும் சுவாமி அப்படின்னுட்டு அவங்க வந்து கேக்குறாங்க. ஸோ ஸ்ரீ ராதையுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக சாக்ஷாத் கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா 84 கோஷம், ஓகேங்களா, 84 கோஷம் விஸ்தீரமான ஒரு பார்ட் ஆஃப் இடம், எது கோலோகத்திலிருந்து ஒரு பார்ட் ஆஃப் இடத்த அவர் பூமிக்கு அனுப்புறார். ஓகே, ஸோ அந்த இடம் இப்ப 84 கோஷம், அதாவது ஒரு கோஷம்னா 2 மைல். ஸோ 84 கோஷம் அப்படின்னா 168 மைல்கள். ஸோ அப்படின்னா நமக்கு கிலோமீட்டர் கணக்குல பார்த்தோம் அப்படின்னா 336 கிலோமீட்டர்ஸ். ஓகே, ஸோ இவ்வளோ இடத்தையும் கோலோகத்திலிருந்து அவர் வந்து அனுப்பி வைக்கிறார். கூடயே கோவர்தன மலை, யமுனா நதி அனைத்தையும் அனுப்பி வச்சுட்றாரு. ஓகேங்களா? இப்படி 84 கோஷம் விஸ்தீரமான கோலோகத்தினுடைய அந்த பகுதியை பூமிக்கு அனுப்பி வச்ச பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, அதே போல இந்த கோவர்தன மலை அது எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலா நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாரத தேசத்தினுடைய மேற்கு பக்கம் ஷால்மலை தீபம் இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து 7 தீபங்கள் இருக்குன்னு நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதத்தின் 5வது ஸ்கந்தத்துல நம்ம வந்து பார்த்திருக்கோம். என்னென்ன தீபங்கள் இருக்கு? ஜம்பு தீபம், பிளக்ஷ தீபம், ஷால்மலை தீபம், இந்த மூன்றாவதா இருக்குல்ல இந்த ஷால்மலை தீபம், அடுத்தது குஷ தீபம், கிரௌஞ்ச தீபம், ஷாக தீபம், புஷ்கர தீபம். ஓகே, 7 தீபங்கள் இருக்கு. அதுல ஷால்மலி தீபம், ஓகேங்களா? அந்த ஷால்மலி தீபத்துல இருந்து அங்க வந்து யார் இருக்கிறது அப்படின்னா துரோணாச்சலம் அப்படின்ற ஒரு மலை இருக்கு. அவங்களுக்கு தான் யார் பிறக்கிறது அப்படின்னா இந்த கோவர்தன மலை. ஓகேங்களா? ஸோ இந்த கோவர்தனம் பிறந்த உடனே நம்மளுடைய இமயமலை ஆகட்டும், சுமேரு மலை ஆகட்டும், எல்லாரும் போய் அந்த கோவர்தன மலையை வலம் வந்து வணங்கின்னு இருக்காங்க. ஏன்னா எல்லா பெரிய மலைகளும் போய் வணங்குறாங்க அப்படின்னா இந்த கோவர்தன மலை எவ்வளவு சிறந்தது அப்படின்னு நீயே தெரிஞ்சுக்கோ. முக்கியமா அனைத்து மலைகளும் சேர்ந்து அந்த கோவர்தன மலையை வந்து புகழுறாங்க. என்ன புகழுறாங்க அப்படின்னா, நீங்க சாக்ஷாத் பரிபூரண பகவான் ஸ்ரீ கிருஷ்ணச்சந்திரனுடைய கோலோக தாமத்திலிருந்து நீங்க வந்திருக்கீங்க. ஸோ அதாவது திவ்யமான பசுக்கள், கோப்பர்கள், கோபியர்கள், அந்த கோபாலன் தன்னுடைய கோப சுந்தரியோட சந்தோஷமான தன்னுடைய லீலைகளை பண்றதுக்காக இந்த கோவர்தன மலைய வந்து எங்க இருந்து அனுப்பியிருக்காரு? கோலோகத்திலிருந்து அனுப்பியிருக்காரு. நீ விருந்தாவனத்துல போய், ஏன்னா விருந்தாவனத்துலதான் சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய லீலைகளை செய்ய போறார். ஓ கிரிராஜா, அந்த நாராயணன் அவரே யாரு? சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணரே என்ன உன்னை வந்து ஒரு கொடைய போல எடுக்க போறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த கோலோகத்தினுடைய மகுடம் யாருன்னா கிருஷ்ணர் தான்.
அந்த கிருஷ்ணர் உன்னை ஒரு கொடைய போல தூக்க போறாரு, அப்படியாப்பட்ட பாக்கியசாலினி அப்படின்னுட்டு எல்லாரும் வந்து அந்த கோவர்தன மலையை வந்து புகழ்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சனந்தர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இப்படியெல்லாம் எல்லாரும் துதி பாடி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா ராமாயணத்தில் கூட பார்க்கலாம். அதாவது குழந்தை ராமருடைய சகோதரி அக்கா யாரு? சாந்தா. முக்கியமா தசரதனுக்கு வந்து நிறைய காலத்துக்கு குழந்தைங்களே இல்லை, அதுக்கப்புறம்தான் சாந்தா பிறப்பாங்க. ஸோ சாந்தா பிறந்தோடனே ஓகே நாமகரணம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்படி நாமகரணத்துக்கு அக்கம் பக்கம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மற்ற தேசத்து ராஜாக்களை எல்லாம் கூப்பிடுவாங்க. அப்படி வந்த ஒரு ராஜா அவர் குழந்தைய பார்த்துட்டு, குழந்தை இவ்வளோ அழகா இருக்கு, எனக்கு இந்த குழந்தைய கொடு அப்படின்னுட்டு கேட்டு குழந்தைய தூக்கிட்டு போறாரு. ஆக்சுவலி குழந்தையோட நாமகரணத்துக்கு கூப்பிட்டா குழந்தையும் சேர்த்து எடுத்துட்டு போயாச்சு. ஓகே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது போல இப்பதான் கோவர்தன் மலையை பிறந்துச்சு. கரெக்டா அந்த இடத்துக்கு புலஸ்தியர் வந்தாச்சு, புலஸ்தியர் ரிஷி வந்தாச்சு. அவர் ஏன்னா அவர் வந்து எல்லா இடத்தையும் சுத்தி தீர்த்த யாத்திரையும் சுத்தின்னு இருக்காரு. அவர் ஒரு நேரம் வந்தா துரோணாச்சல மலையை பார்க்கிறார். பக்கத்துல இந்த மலை வந்து பிறந்திருக்கு. அவருடைய குழந்தை வா எவ்வளவு ஷாம ரூபத்தில் எவ்வளவு அழகா இருக்கா இந்த கோவர்தன மலை. நிறைய கொடிகள், மலர்கள், ரொம்ப பசுமையாக இருக்கு, ரொம்ப அழகான அருவிகள் எல்லாம் இருக்கு. இதை பார்த்தோம் நிறைய குகைகள் இருக்கு, ரொம்ப மங்களகரமான அனைத்தும் ஒரே இடத்துல இருந்துச்சு. அதான கோவர்தனம் தானா. ஏன்னா இங்க வந்து நூற்றுக்கணக்கான சிகரங்கள் இருக்கு, எல்லாம் அப்படியே ரத்தனமயமா ஜொலிக்கிறதாம். இவ்வளவு அழகா இருக்கே, இவ்வளவு விசித்திரமான வண்ண தாதுக்கள் அனைத்தும் இந்த மலையில இருக்கே, இவ்வளவு அழகு வாய்ந்த இந்த மலை எனக்கு கொடுத்துட அப்படின்னுட்டு துரோணாச்சலத்தை போய் கேட்டாச்சு. ஏன்னா இங்க பாருங்க, இந்த மலையில நிறைய பறவைகள் இருக்கு, நிறைய விசித்திரமான வண்ணத்து பூச்சிகள், மான்கள், குரங்குகள், நிறைய பட்சிகள், மயில்கள், குயில்கள்னுட்டு நிறைய இருக்கு. ஸோ இவ்வளவு அழகா இருக்கக்கூடிய இந்த மலை எனக்கு கொடுத்துரு அப்படின்னுட்டு புலஸ்திய ரிஷி வந்து கேட்கிறாரு. ஏன்னா மலையோட அழகு அப்படி. ஸோ நேரா துரோணாச்சல மலைக்கிட்டேயே போய் அப்பதான் பிறந்திருக்காரு கோவர்தன் மலை. அவர்கிட்ட போய் கேட்க ஆரம்பிச்சிருச்சு, நீதான் மலைகளின் தலைவன், நீ வந்து எல்லாருக்கும் நன்மையை செய்யக்கூடியவன், ஏன்னா நீ வந்து எல்லாருக்கும் ஔஷதங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியவன். அப்படி இருக்கும்போது உன்னுடைய மகனை எனக்கு கொடுத்துரு. ஏன்னா நான் வந்து காசி, ஏன்னா இவர் வந்து காசியில இருக்கக்கூடிய ரிஷி.
அங்க வந்து இந்த மலையே கிடையாது, காசியில மலை கிடையாது. அதனால இந்த கோவர்தன மலையை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, நான் எடுத்துட்டு போய் காசியில வச்சிருவேன். காசியில விஸ்வநாதர் இருக்கார். ஏன்னா அங்க யார் எப்படியாப்பட்ட பாவிகளும் மரணம் அடைந்தால் எல்லாருக்கும் மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர். பக்கத்திலே கங்கை பாயுது. அந்த விஸ்வநாதருடைய அருளால எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதனால இந்த மலையும் நாங்க எடுத்துட்டு போய் அங்க வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, மரம் செடி கொடிகள் எவ்வளவு அருவிகள் எவ்வளவு அழகா இருக்கு இந்த மலை, அதனால நாங்க எடுத்துட்டு போறோம், எனக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பதான் குழந்தை பிறந்திருக்குன்னு, குழந்தை குடுன்னு கேட்டா என்ன பண்றது? அவருக்கு என்னடா இத்தனை காலம் கழிச்சு இப்பதான் குழந்தை பிறந்தது, இவர் என்ன இப்படி கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு ரொம்ப கவலையா போயிடுச்சு. துரோணாச்சல மலைக்கு அப்படியே தார தாரையா கண்ணீர் கொட்டுது. மாமுனிவரே, நான் வந்து இப்பதான் குழந்தை வந்துச்சு, என்னுடைய மகனை வந்து பிரிய முடியல, அதனால நீங்க எங்க சாபம் கொடுத்தீங்கன்னு ஒரு பயம் வேற இருக்கு, அதனால அந்த மகனை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அவர் வந்து தீர்மானிக்கிறாரு. ஸோ தீர்மானிச்சுட்டு நேரா போய் மகன் கிட்ட சொல்றாரு, மகனே, இந்த முனிவர் வந்து ரொம்ப மங்களகரமான முனிவர் தான். ஏன்னா அவர் திட்டக்கூடாது இல்லையா? ஸோ மங்களகரமான முனிவர் தான். இவர் வந்து பாரத வருஷம் போறாரு. ஜம்பு தீபம் பாரத வருஷம், ஜம்பு தீபத்தெல்லாம் பாரத வருஷம் இருக்கு. ஸோ அந்த ஜம்பு தீபம் பாரத வருஷத்துக்கு போவாரு. அங்க வந்து மனிதர்கள் எல்லாம் நற்செயல்களை செய்யக்கூடியவர்கள், கர்மகாண்ட ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடியவர்கள், தர்ம அர்த்த காமம், ஸோ இதெல்லாம் செய்யக்கூடியவங்க. ஸோ அந்த இடத்துக்கு ஒன்று அழைச்சிட்டு போகணும்னு இவர் ஆசைப்படுறாரு. அதனால நீ வந்து அவரோட கிளம்புப்பா அப்படின்னு சொல்றாரு. கோவர்தன மலையும் பாக்குது, என்னடா இப்பதான் நம்ம வந்தோம், அதுக்காட்டியா நம்ம அப்பா இவருக்கு தூக்கி கொடுக்குறாரேன்னு பாக்குறாரு. ஸோ கோவர்தன மலை சொல்றது அந்த புலஸ்தியர்கிட்ட, சுவாமி நான் வந்து 8 யோஜனை நீளம், 8 யோஜனை நீளம், ஒரு யோஜனைனா 16 கிலோமீட்டர் கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு யோஜனைனா 16 கிலோமீட்டர், 8 மைல். அந்த மலை நீளம் எவ்வளவு? 8 யோஜனை. அதுக்கப்புறம் 2 யோஜனை உயரம். ஓகே, அதுக்கப்புறம் 5 யோஜனை அகலம். இவ்வளோ பெரிய மலை. இப்ப எல்லாரும் கணக்கு போட்டீங்களா? இப்ப சொல்ல முடியுமா? இருங்க. ஹரே கிருஷ்ணா.
ஸோ இங்க என்ன அப்படின்னா ஆக்சுவலாக கிரிகோவர்தனுடைய ஹைட்டு, சாரி நீளம் வந்து 128 கிலோமீட்டர், உயரம் 32 கிலோமீட்டர், அகலம் 80 கிலோமீட்டர். பாருங்க, அவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய மலை நீங்க எப்படி தூக்கிட்டு போவீங்க அப்படின்னுட்டு கோவர்தன் வந்து கேட்கிறாரு. ஸோ புலசியர் சொல்றாரு, மகனே நீ வந்து பிரச்சனை கவலைப்படாத, நீ வந்து என்னோட கையில உட்காந்துடு, என்னால வந்து தூக்கிட்டு போகும், காசி வரையும் நான் வந்து எங்கேயும் வைக்காம தூக்கிட்டு போயிடுவேன், கவலைப்படாத அப்படின்னு. கோவர்தன் சொல்லுது, முனிவரே எனக்கு வந்து நான் வந்து ஒரு சபதம் எடுத்துட்டு இருக்கேன், என்ன என் பூமியில எந்த இடத்துலயாவது வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்த விட்டு என்னால் நகர முடியாது, அவ்வளவுதான், அதோட நான் ஃபிக்ஸ் ஆயிடுவேன் அப்படின்ட்டு கோவர்தன் மலை வந்து சொல்றது. புலசியர் சொல்றாரு, கவலைப்படாத கண்ணா, நான் வந்து இந்த ஷால்மலி தீபத்திலிருந்து நான் ஜம்பு தீபம் போய் அங்கிருந்து பாரத வருஷம் போய் அங்க காசியில போய் தான் உன்னை கீழே வைப்பேன், அது வரையும் நான் கீழே வைக்க மாட்டேன் அப்படின்னுட்டு அவர் சொல்லிட்டாரு. சரின்ட்டு இவரும் ஏறி அவர் கையில உட்காந்துட்டார், அவர் தூக்கிட்டு கிளம்பியாச்சு. ஓகே, ஸோ இப்படி சனந்தர் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி அந்த மலையை தூக்கிட்டு, கோவர்தன மலையை தூக்கிட்டு அப்படியே வர்றாரு. ஏன்னா அங்க அவங்க அப்பா அழுதுட்டு இருக்காரு. யாரு? துரோணாச்சல மலை அழுதுட்டு இருக்கு, மகனை இப்படி தூக்கி வாரி கொடுத்துட்டோமே அப்படின்னுட்டு புலசியர் தூக்கிட்டு அவர் பாட்டியும் வந்தாச்சு. அப்படியே என்ன எல்லா தீபங்கள் தாண்டி ஜம்பு தீபம், அதுல அந்த பாரத வருஷம். ஸோ அங்க அந்த விரஜமண்டலம் கிராஸ் பண்ணி தான் காசிக்கு போவோம். அந்த விரஜமண்டலம் வரும்போது பகவானுடைய கிருபையால என்ன ஆயிடுச்சு, ஏன்னா பகவான் அங்கதான் அவதாரம் பண்ண போறா, அங்கதான் லீலையெல்லாம் பண்ண போறா, அவருடைய பால்ய லீலை, கிஷோர லீலை எல்லாமும் நடக்க போறது அந்த இடம் தான். ஸோ கிரிகோவர்தனுக்கு அப்படியே ஐயோ இந்த இடத்துல தானே நாராயணர் வந்து கிருஷ்ணர் வந்து பிறக்க போறாரு, ஸோ கிருஷ்ணருடைய லீலைக்கு நான் வந்து யூஸ் ஆகணுமே, நான் வந்து கோலோகத்திலிருந்து வந்ததற்கான காரணமே அதுதான் இல்லையா? ஸோ இந்த விரஜ பூமி, இந்த கோவர்தனம், அப்புறம் யமுனா நதி, நாங்க வந்ததற்கான காரணமே என்ன, ராதா மற்றும் கிருஷ்ணருடைய லீலைகளுக்காக தான், திவ்ய தரிசனம் பெறறதுக்காக தான். அப்படி இருக்கும்போது நான் இந்த இடத்த விட்டு எப்படி நான் என்னால போக முடியும் சுவாமி, தயவு செஞ்சு நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணுங்களேன் அப்படின்ட்டு அவர் மனசார நான் கிருஷ்ணர் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கார். உடனே அந்த நேரத்துல அந்த புலசிய ரிஷிக்கு 1-2 பாத்ரூம் வந்துடுது. உடனே அந்த அவசரத்துல அவர் என்ன பண்ணிட்டாரு, அதை டபக்குன்னு கோவர்தன மலையை கீழே வச்சுட்டு அவர் போயிட்டாரு. போய் எல்லாம் போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவர்தன மலையை எடுக்கிறார். எடுக்க முடியல. நீ எழுந்துரு, நம்ம வந்து காசிக்கு போகணும், நீ ஏன் இதுல ஒட்டின்டா, தூக்கி தூக்கி பாக்குறாரு, அவரால் எடுக்கவே முடியல. பிளஸ் சொல்றாரு, ஓ மலைகளில் சிறந்தவனே வா வா, நம்ம வந்து காசிக்கு போகணும், வா வா அப்படின்னு கூப்பிடுறாரு. கோவர்தன் சொல்லிச்சு, நான் தான் முதல்ல சொன்னேன்ல, என்னை எங்கேயும் கீழே வைக்கக்கூடாது, கீழே வச்சா நான் திரும்ப வரமாட்டேன்னு சொன்னேன்ல அப்படின்னுட்டு, நான் அப்படி ஒரு சபதம் எடுத்துன்னு இருக்கேன்னு சொன்னேனா இல்லையா, உங்களை யாரும் கீழே வைக்க சொன்னது அப்படிங்கிறாரு. ஸோ இதை கேட்ட உடனே ரிஷிக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துட்டு கண்ணெல்லாம் செவந்து போய் உதட்டை கடிச்சுண்டு உடனே அவர் வந்து சாபம் கொடுத்துட்றாரு.
நீ வந்து என்னை ஏமாத்திட்ட, அதனால் நீ வந்து என்ன பண்ண, ஓ துரோணாச்சல புத்ரா, நான் வந்து உனக்கு சாபம் கொடுக்குறேன், நீ எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் வந்து நீ வந்து கரைஞ்சு போயிட்டே இருப்ப அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு அவர் வந்து நேராக காசிக்கு போயிட்டாரு. ஓகேங்களா? ஸோ புலஸ்தியர் காசிக்கு போயாச்சு. அதனாலதான் கோவர்தன மலை ஒவ்வொரு நாளும் கரைஞ்சு போயிட்டே இருக்கு, குறைஞ்சு போயிட்டே இருக்கு ஹைட்ல. ஏன்னா அதனுடைய நீளம் 128 கிலோமீட்டர், ஹைட்டு 32 கிலோமீட்டர் ஹைட்டு, அகலம் 80 கிலோமீட்டர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய மலை எப்படி கரைஞ்சு கரைஞ்சு இப்ப எவ்வளவு சின்னதா இருக்குன்னு. ஸோ பரம பவித்திரமான இந்த கோவர்தன லீலை, இந்த சரித்திரம் அவ்வளவு பரம பவித்திரமானது. யார் ஒருத்தர் இதை கேட்கிறாங்களோ அவங்களுடைய அனைத்து விதமான பாவங்களும் அழியும். ஸோ அவங்க உன்னதமான கோலோக தாமத்திற்கு போவார்கள். யாரெல்லாம் இதை கேட்கிறாங்களோ, இந்த விசேஷ லீலையை கேட்கக்கூடிய அனைவருக்கும் மோட்சம் உண்டாகும் அப்படின்னு நமக்கு இந்த ரெண்டாவது அத்தியாயம் இதோட முடியுது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஏதாவது சந்தேகம் இருக்காமா?